Hi hello friends, welcome back to my channel Dhivya Bharathi 372 YouTube channel. இன்றைக்கி சூப்பரான டேஸ்ட்டில் மஷ்ரூம் பிரியாணி தான் வீட்டில் செஞ்சோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். புரட்டாசி மாதத்தில் சிக்கன் மட்டன் எதுவுமே எடுக்க முடியறதில்லல. ஸோ ஆனாலும் பிரியாணி சாப்பிட்ணுன்னு தோணுதா? இந்த மஷ்ரூம் பிரியாணி செஞ்சு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. சத்தியமாக நானே இப்படி வரும் இவ்வளோ சூப்பராக இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஆனாலும் செம்ம டேஸ்ட்டு. சாப்பிட்டு எல்லாருமே அடி தூள்னு சொன்னாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். சண்டே ஆனால் ஃபேமிலியோடு சேர்ந்து ஏதாவது ஒன்று செஞ்சு சாப்பிட்ணும்ல. அப்படி செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த வாரம் நாங்கள் செஞ்சது தான் இந்த மஷ்ரூம் பிரியாணி. இந்த மஷ்ரூம் வந்து கடையில் தான் வாங்கிட்டு வந்தோம். அதை வாங்கிட்டு வந்து மேலே இருக்கிறத க்ளீன் பண்ணிவிட்டு பெருசு பெருசாக இருக்கு இல்லையா, அதனால் நாங்கள் பாதி பாதியாக கட் பண்ணி போட்டிருக்கோம். ஃபுல்லாக கூட போட்டுக்கலாம். அது வெந்ததுக்கப்புறம் குட்டி குட்டி ஆகிடும். நாங்கள் எதுக்கு கட் பண்ணி போடுறோன்னா உள்ளே வந்து உப்பு காரம்லாம் வந்து சேராது. அதனால் நான் பாதி பாதியாக கட் பண்ணி போட்டிருக்கோம். இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பு மேலே பிரியாணி குண்டா வச்சுட்டு எண்ணெயும் நெய்யும் சேர்த்து அது காஞ்சதுக்கப்புறமா சோம்பு, பட்டை, லவங்கம், கிராம்பு, பிரியாணி இலை இது எல்லாமே ஹோல் அந்த பிரியாணி மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்த ஒரு 4 பெரிய சைஸ் வெங்காயமும் போட்டு நல்லா இது வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு ஜாரில் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், லவங்கம், பட்டை, கொஞ்சமாக சோம்பு, ஒரு கைப்பிடி நிறைய வந்து புதினா, ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லி, இது எல்லாத்தையுமே நம்ம நைஸாக பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே இந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நான் வதக்கிக்கிட்டேன். அதுக்கப்புறமா நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா அந்த மசாலா, வந்து க்ரீன் கலர் மசாலையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு நான் வந்து 2 பெரிய சைஸ் தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். இது கூடவே கரம் மசாலா, சிக்கன் மசாலா, பிரியாணி மசாலா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதும். இந்த மசாலா எல்லாமே நல்லா பச்சை வாசனை போய் குழஞ்சி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா அதில் கொஞ்சம் தயிர் விட்டுக்கிறோம். நம்ம அதிகமாக தக்காளி சேர்க்கல, கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம். தயிரும் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கழுவி எடுத்து வச்சுருந்த மஷ்ரூமையும் இது கூட சேர்த்து நல்லா ஓரளவுக்கு வெந்து வர அளவுக்கு இதிலே வதக்கி விட்டுக்கலாம். இது செஞ்சுட்டு இருக்கும்போதே செம்ம ஸ்மெல்லு. இந்த மஷ்ரூம் போட்டவுடனே நல்ல ஒரு ஸ்மெல்லும் வந்துச்சு. இதிலே வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உப்பு காரம் எல்லாமே அந்த மஷ்ரூமில் இறங்கும். இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் நெய்யும் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. நல்லா டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் கொடுக்கும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம எந்த பாத்திரத்தில் அரிசி ஏற்றுமோ அதே பாத்திரத்தில் 2 அளவு நம்ம தண்ணி ஊற்றிடுறோம். இப்போ நான் தண்ணி ஊற்றிட்டுருக்கேன்ல, இதில் தான் வந்து ஒன்று ஃபுல்லாக அரிசி எடுத்தேன், 2 தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி. உப்பு கரெக்டாக இருந்ததுக்கப்புறமா ஊற வச்சுருந்த அரிசி, நார்மல் அரிசி தான் இது, பாஸ்மதி ரைஸோ இல்லை பிரியாணி அரிசியோ இல்லை நார்மலாக நம்ம வீட்டில் சாப்பாடு செய்கிறோம் இல்லையா அந்த அரிசி தான். அதை இது கூட சேர்த்துக்கிட்டோம். நல்லா கொதி வந்துருச்சு. காரம் உப்பு எல்லாமே டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இப்போ அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வைக்கலாம். ஹை ஃப்ளேமில் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் வைக்கலாம். தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகிற அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தம் போட்டு தான் இதை மூட போகிறோம். கொஞ்சம் நேரம் இதை மூடி போட்டு மூடிட்டு இந்த மாதிரி இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியும் அரிசியும் வந்து சமமாக இருக்குது. இந்த டைமில் நம்ம தம் போட்டுடலாம். ஃபுல்லாகவே வந்து நம்ம சிம்மில் வச்சிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மேலே ஏதாவது வெயிட்டு மூடி போட்டு வெயிட் வச்சிடலாம். வெயிட் வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் தான் நம்ம சூப்பராக ரெடி ஆகிடும் நம்மளோட மஷ்ரூம் பிரியாணி. இப்போ மூடி போட்டு மேலே ஏதாவது வெயிட்டு கல்லோ இல்லைன்னா வேறு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதாவது கொஞ்சம் வெயிட்டாக இருக்கணும், காற்று வெளியே போகாத அளவுக்கு, அவ்வளோதான். இப்போது 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு, பார்க்கலாம். சாதமும் ரொம்ப நல்லா வெந்திருக்கு. ரொம்ப குழைவாகவும் இல்லாமல் அரிசி அரிசியாகவும் இல்லாமல் நல்லா கரெக்டான பதத்தில் வெந்து வந்திருக்கு. மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி வந்து தூவி போட்டு எல்லாம் ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்லாம். சண்டே சூப்பராக இப்படி தான் எங்களுக்கு போச்சு. மற்ற நாளெல்லாம் அவசர அவசரமாக நம்ம வேலைக்கு கிளம்பி போவோம், ஸ்கூலுக்கு போவாங்க பசங்க. பட் சண்டே டைமில் இந்த மாதிரி உட்காந்து ஃபேமிலியோடு சாப்பிடும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். சாப்பிட்டுட்டு ஏதாவது ஒரு மூவிக்கு போகலாம், இல்லை வீட்லேயே கூட ஏதாவது கேம் விளையாடலாம். நாங்களாம் கேம் விளையாடிட்டு இருந்தோம். புரட்டாசி மாதன்றனால எங்கள் சித்திலாம் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்காக தான் இந்த மஷ்ரூமே செஞ்சோம். ஆனால் நாங்கள்லாம் நான்வெஜ் சாப்பிடுவோம். அதனால் நாங்கள் சிக்கன் கிரில் சிக்கன் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டோம். சித்திங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தயிர் ரைத்தாவும் குக்கும்பரும் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா வச்சுருந்தோம், அதுவும் வச்சு கொடுத்துட்டோம். நாங்கள் வந்து சிக்கன் கிரேவி கிரில் சிக்கன் வச்சு சாப்பிட்டுட்டோம். இப்படி தான் எங்களோட சண்டே ரொம்ப ஹாப்பியாக முடிஞ்சிச்சு. நீங்களும் ஒரு நாள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மஷ்ரூம் பிரியாணி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதே அளவில் ட்ரை பண்ணி பாருங்கள். Happy Sunday. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். புரட்டாசி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் இல்லை, மட்டன் இல்லை, இது மஷ்ரூம் பிரியாணி. உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். நீங்களும் இதேமாதிரி செஞ்சு உங்கள் சண்டேவை என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.